பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளிவந்த நாளிலிருந்தே வயிற்றெரிச்சல் தாங்காமல் பாஜகவுடன் அதிமுக கள்ள கூட்டணி, கள்ள தொடர்பு என்றெல்லாம் MK Stalin விமர்சனம் செய்து வருவதாகவும், கள்ள தொடர்பு வைக்கும் பழக்க தோஷம் மு க Stalin-க்கு தான் உண்டு என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy விமர்சித்துள்ளார்.
எப்படின்னா, தமிழ்நாட்டில் Stalin-க்கு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டார். அதனால இந்தியா கூட்டணி என்ற போர்வையில இந்த தேர்தலை சந்திக்கிறார். அந்த இந்தியா கூட்டணி என்ற போர்வை இல்லை என்றால் ஸ்டாலின் டெபாசிட் கூட வாங்க மாட்டார். நாடாளுமன்றத்தில் டெபாசிட் வாங்குறது கஷ்டம். இந்த இந்தியா கூட்டணி அதை முன்னிறுத்தி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு தந்திரமாக செய்கின்ற வேலை இதுதான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து நம்ம விலகிட்டோம். அது அவருக்கு பொறுக்கல. கள்ள கூட்டணிங்கிறாரு, கள்ள தொடர்புங்கிறாரு. இதெல்லாம் அவர்களுடைய அனுமதியா சொல்லுகின்ற வார்த்தைன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா மனசுல இருந்தா வெளியில ஒண்ணு வருது பாருங்க. ஆக அவைகளுக்கு வேணா அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கலாம். அண்ணா திமுக நிர்வாகிகளுக்கும் இல்ல, தொண்டருக்கும் இல்ல, தலைவருக்கும் கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம எதுக்கு கள்ள தொடர்பு, கள்ள கூட்டணி வேணா நேரடியா வச்சுட்டு போறோம். என்ன தலையை தூக்க போற நீ? அது எங்க கட்சி விஷயம், உனக்கு ஏன் அவ்வளவு அக்கறை? அந்த கூட்டணியிலிருந்து விலகி வந்ததுதான். இப்படி எரிஞ்சு கிடக்கிறார். எரிச்சல் உனக்கு ஏப்பா எரிச்சல் வருது? எங்க கட்சியில் இருக்கிறோம், எங்க கட்சி கூட்டணியில் இருக்குது, விலகுது, அது எங்களுடைய இஷ்டம். எங்களுடைய தொண்டர் நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நாங்கள் செயல்படுத்துறோம். அன்றையிலிருந்து இது வரைக்கும் எல்லா கூட்டத்திலையும் கள்ள தொடர்பு, கள்ள தொடர்பு, ஏதோ அவருக்கு பழக்க தோசை இருக்க மாட்டேங்குது. அதுதான் இது மறக்க முடியாத என்னை வச்சுட்டு பேசிட்டு இருக்கார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.